நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, and welcome back to Sivaji Thirai show. இந்த சிவாஜி திரை ஷோல கிட்டத்தட்ட வீடியோக்கள் போட்டு ரொம்பவே நாட்கள் ஆயிடுச்சு. நானும் வந்து அடுத்தடுத்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருக்குன்னு நினைப்பேன். பட் ஆனால் வந்து எனக்கே டைம் இல்லாம இந்த ஒரு ஷோ வந்து கண்டினியூ பண்ணாம ரொம்ப நாளா வந்து கிடப்பிலே போடப்பட்டுச்சு.
அதுக்காக அனாவசியமா காக்கா பிடிக்க கூடாது.
ஓகே, இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, இன்ட்ரோ பாத்துருங்க.
தம்பி என்று நம்பி அவன்.
rajapart rangathurai. இந்த படத்தை ஒன்லைன்ல சொல்லணும் அப்படின்னா, கலைஞர்கள் எப்படிப்பட்டவங்க, கலைஞர்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கும், ஒருவேளை கலைஞர்கள் வந்து ஒரு கட்டத்துல எதுவுமே இல்லாம இருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்றத வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இது. பி மாதவன் ரொம்பவே சூப்பரா வந்து எடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம எமோஷனல் கலந்த ஒரு சிறப்பான பாவையோட இந்த படத்தை வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்க. அதுவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கும். இன்னைக்கு இந்த படத்தை அனலைஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் வந்து எடுத்து வந்திருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் ஃபுல்லா இருந்து இந்த ஷோவை வந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த படத்துல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். இப்ப rajapart rangathurai படத்தை பத்தி நம்ம பேச போறோம் இல்லையா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வந்து கண்டிப்பா rajapart rangathurai படத்தை பார்த்திருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து புரியும். ஏன்னா நீங்க பார்த்திருந்தாதான் நீங்க பார்த்திருந்த விஷயங்கள்லாம் இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி என்னால சொல்ல முடியும். நீங்க பார்க்காமலே இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டே போயிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு டைம் படத்தை பார்க்கலாம், பார்த்துட்டு வந்துருங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
படத்துடைய ஆரம்பத்தை பாருங்களேன். ஸோ ரயில்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கான். பிச்சை எடுத்துட்டு பாட்டு பாடிட்டே இருக்கான். வறுமையை தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கலைஞன் எதை வச்சு சம்பாதிப்பான் அப்படின்ற விஷயத்த வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லயே இவங்க வந்து காட்டியிருப்பாங்க. அதுக்கடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கும். ஏன்னா வி கே ராமசாமி வந்து ட்ரெயின்ல வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பேசஞ்சர். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி பாட்டு பாடிட்டு இருக்க ஒரு பையன் ரொம்ப நல்ல பையனா இருக்கான், அவனோட குரல் ரொம்ப சூப்பரா இருக்கு, யாரா இருக்கும் இவன் அப்படின்னு சொல்லி அவருக்கே ஒரு கொஸ்டின் வந்து எழுது. அப்பதான் கேட்கிறாரு. அவர் கேட்கிற விஷயத்த பாருங்க.
மேடையில பாடி உயிரை விட்டவர் வடிவேல் தாஸ்ங்கிற ஒரு நடிகர்டா.
அவர்தாங்க எங்க அப்பா.
சோ அவர் கேட்டதுக்கு இவரு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆன்சரை பாருங்க. எப்போதுமே வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு கலைஞனின் மறைவு அப்படின்றது வந்து இன்னொரு கலைஞனை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரிதான் நம்ம rajapart rangathurai எப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் வந்து நாட்டுக்காக உயிரை விட்ட ஒரு பர்சனோட, அதாவது பாடி பாடி கலைஞரா இருந்து உயிரை விட்ட ஒரு பர்சனுடைய பையன். சோ அவர் இறந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு அடைக்கலமே இல்லாம தான் இப்போ வந்து ரயில்ல பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க.
இப்ப இந்த ஒரு விஷயத்தை கேட்கக்கூடிய வி கே ராமசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் உங்க அப்பா தான் என்ன காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி சொல்றது மட்டும் இல்லாம நான் உங்களை வந்து அடைக்கலம் கொடுத்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் படத்துக்கு உள்ள போனோம் அப்படின்னா கதை வந்து மதுரையில் நடக்குது. ஸோ மதுரையில வந்து பார்க்கும்போது ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து தம்பிய ஸ்கூல்ல சேர்க்கறது தான் அவர் போவாரு. போய் முடிச்சதுக்கு அப்புறமா நாடகத்தோட புக்கை வந்து வாங்குவாரு. இப்போ நாடகம் நடிக்கிறதுக்காக அவர் வந்து முன்வராரு. இப்ப ஏன் இவர் நாடகம் நடிக்கிறதுக்காக போறாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஹ் படத்தோட ஆரம்பத்திலே அவர் சொல்லியிருப்பாரு, நாடகத்துல பாடி பாடி உயிரை விட்ட ஒரு ஒருத்தருடைய பையன் தான் நான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. சோ தன் அப்பாவும் அந்த தொழில் தான் பண்ணிட்டு இருந்தாரு, தானும் அந்த தொழில் தான் பண்ண போறேன் அப்படின்ற விஷயத்துக்காக தான் rajapart rangathurai சங்கரதாஸ் சுவாமிகளுடைய புத்தகத்தை வாங்கிட்டு ஆஹ் நாடகம் நடத்துறதுக்காக தயாராகிறாரு. சோ நீங்க அந்த படம் ஃபுல்லா பாத்தீங்கன்னாலும் கூட சங்கரதாஸ் சுவாமிகள் தான் வந்துட்டு அவருடைய பேரை வச்சுதான் அந்த நாடகமே வந்து நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த சங்கரதாஸ் சுவாமிகள் அப்படின்றவர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா நாடகத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர். அப்படியே கட் பண்ணா பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்து படம் வந்து கலருக்கு மாறுது. அதாவது பாஸ்ட்ல இருந்து பிரசன்ட்டுக்கு படம் வருது. இந்த பிரசன்ட்டுக்கு வரக்கூடிய சுச்சுவேஷன் ஒண்ணு இருக்குல்ல, அது இவங்க எங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு மேடை நாடக சீன்ல இருந்து வைக்கிறாங்க. சோ இது எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த படத்துல வந்து ஒரு சீன் வருங்க. என்னன்னா தம்பியோட பரீட்சைக்காக பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவரு இருப்பாரு. வாத்தியார்ட்ட பணம் கேட்டிருப்பாரு. அவர் என்னன்னா பணம் வந்து கொஞ்சம் கம்மியா கொடுத்திருப்பாரு. சோ இப்போ தம்பிக்கு பணம் கட்டுறதுக்கு காசு இல்லை, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியாம தான் வச்சிருந்த ஹார்மோனிய போட்டியை வந்து விற்று அதுல இருந்து பணத்தை எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாரு. இதுல சிவாஜி சார் வந்துட்டு, அதாவது ஐ மீன் rajapart rangathurai ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாரு.
நான் பட்னியா கிடந்தப்ப கூட இந்த அருமணியத்தை பிரிஞ்சதில்லை. என்ன செய்யறது, என் தம்பியோட படிப்புக்கு பணம் அனுப்பணும்.
ஒரு கலைஞனுக்கு வாழ்க்கை கொடுத்ததே அந்த ஒரு பொருள் தான், ஒரு கலை பொருள் தான் ஒரு கலைஞனுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கு. தான் பசியோடு இருக்கும்போது கூட பிரிஞ்சது கிடையாது. ஆனா இப்போ நான் பிரியறேன் அப்படின்னா என் சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது அப்படின்ற விஷயத்தை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு கலைஞன் ஒரு கலை கருவியை எந்த அளவுக்கு வந்து நேசிப்பான், அவன் அவனுக்கு அது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றதான் இந்த ஒரு சீன்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து காட்டியிருப்பாங்க. இப்ப நம்ம அப்படியே தம்பி கேரக்டருக்கு வந்தோம் அப்படின்னா அப்படியே இவருக்கு ஆப்போசிட்டா இருக்கும். ஏன்னா ஒரு விஷயம் இருக்குல்ல, ஏழையா பிறந்து வளர்ந்தவனுக்கும் ஆடம்பரமா பிறந்து வளர்ந்தவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நீங்க வந்து ரியல் லைஃப்ல அதை பார்க்கலாம். rajapart rangathurai அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் வந்து சின்ன வயசுல இருந்தே, ஐ மீன் சின்ன வயசுல இல்ல, விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்தே ஏழையா வளர்க்கப்பட்ட ஒருத்தர், தன்னுடைய முயற்சியால தன்னுடைய உழைப்பால வளர்ந்த ஒருத்தர். சோ அப்படின்னும் போது அவரோட உழைப்புனா என்ன, பணம் என்ன என்ன எப்படி செலவு பண்ணுன்ற வரைக்கும் அவருக்கு தெரியும். ஆனா தம்பி அப்படி கிடையாது இல்லையா? சின்ன வயசுல இருக்கும் போதே ஸ்கூல்ல சேர்த்து விட்டாரு. தம்பிக்கு எல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் ஆடம்பரமா இவருமே வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாரு. தம்பி வந்து அந்த கஷ்டம் தெரியாம வளர்ந்ததுனால அவன் எப்படி இருப்பான் அப்படின்றதுதான் இந்த ஸ்ரீகாந்த் அவர்கள் பண்ணிக்கக்கூடிய அந்த கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பரா வந்து காட்டியிருப்பாங்க.
என்ன இப்போ அப்படி தாண்டா நிறைய பணம் அனுப்பிச்சா தம்பி அனாவசியமா செலவழிச்சிருவான்ட்டு நானூறு ரூபா அனுப்பிச்சிருக்காரு. ஒரு நூறு படம் சுமாரா.
அண்ட் இந்த படத்துல வந்து நிறைய முக்கியமான கேரக்டர்ஸ் வந்து இருக்கலாம்.
நீங்க இந்த ஒரு கேரக்டருமே இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான், அந்த தரகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேரக்டர். அது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றேன்னா, படத்துல வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அந்த ஒரு கேரக்டருமே வந்து பயணிக்கும். அது மட்டும் இல்லாம கதையில நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான கேரக்டர்னே நான் வந்து சொல்லுவேன். ஒரு படத்துல வந்து தரகர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியுமா அப்படின்றத வந்து இந்த படத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து எழுதியிருப்பாங்க. அந்த ஒரு கேரக்டரை கூட ஸ்ட்ராங்கா எழுதி அதை வந்து சூப்பரா ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் அவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிக்னேச்சர் டைலாக் ஒன்று இருக்கும். என்ன நான் சொல்றது என்ன நான் சொல்றதுன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு சிக்னேச்சர் டைலாக் எல்லாம் வந்து உள்ள கொடுத்துருப்பாங்க.
என்ன நான் சொல்றது என்ன நான் சொல்றது என்ன நான் சொல்றது என்ன நான் சொல்றது?
இதுல ஒரு சீன் வந்து வரும். என்னன்னா, தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்து தரகர் சொல்லுவாரு. அந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது வந்து இன்னைக்கு நமக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கலாம். பட் செவன்டி சிக்ஸ்டீஸ்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிய காலகட்டம். அதுவும் இந்த படத்தோடைய கதைக்களம் நடக்கிறது அப்படின்றது வந்து பிப்டிஸ் அந்த மாதிரி டைம் பீரியட். ஆனா அவரு அங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தாங்க நீங்க வந்து அதிகமா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னன்னு நீங்களே வந்து கேளுங்க.
இந்த நாடகக்காரனை நம்பி பத்தாயிரம் ரூபாய் எவன் கடன் கொடுப்பான்?
சோ அதாவது இன்னைக்கு சினிமா அப்படின்றது வந்து எத்தனை கோடிகளை கடந்து எத்தனையோ கோடிக்கணக்கில் இருக்குது. இன்னைக்கு நான் இன்னைக்கு சினிமா நடிக்கக்கூடிய ஒரு ஆக்டருக்கு சம்பளம் எவ்வளவுன்றது உங்களுக்கு தெரியும். சினிமாவுடைய ஒரு ஆரம்ப கட்டம்னா நாடகம், கரெக்டா? அப்போ நாடகத்துல முன்னாடி நடிச்சிட்டு இருந்தவங்க எப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து பாருங்க. பத்தாயிரம் ரூபாய் கூட கடன் கொடுக்க மாட்டாங்களாம். அந்த விஷயத்த வந்து இந்த படத்துல ரொம்பவே ஹார்ட்ஃபுல்லா சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனல் ஆச்சு ஆக்சுவலா. நம்ம நம்பியார் இருக்கார்ல, படத்துடைய கதாநாயகி உஷா நந்தினியோட அப்பா. சோ அவங்க வந்து உஷா நந்தினிக்கு பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ rajapart rangathurai யுடைய தம்பி அவரை வந்து மாப்பிள்ளை கேட்கலாம் அப்படின்ற மாதிரி வரும். ஏன்னா அவர் வந்து எம்ஏ படிச்சிருப்பாரு. ஸோ எம்ஏ படிச்சதுனால அவரை வந்து மாப்பிள்ளை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தரகர் வந்துட்டு அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இப்போ எம்ஏ அப்படின்ற வேர்டு அங்க மென்ஷன் பண்ணிருப்பாரு.
பாஸ்கர் எம்ஏ.
ஸோ முன்னாடி வந்து பாருங்களேன், எம்ஏ அப்படின்ற படிப்பு வந்து எவ்வளவு பெரிய விஷயமா இருந்திருக்கு. ஸோ அதை சொல்றதுக்காக தான் நான் வந்து வந்தேன். இன்னைக்கு பிஏ எம்ஏ அதோட அதிகமா படிச்ச கூட இன்னைக்கு வேலை கிடைக்கிறது இல்லை. பட் அன்னைக்கு வந்துட்டு எம்ஏ படிப்பு அப்படின்றது வந்து பா வியந்து பார்க்கக்கூடிய விஷயமா இருந்திருக்குங்க. அதனாலதாங்க சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
உன் நேர்மையை நான் பாராட்டுறேன். அப்படிதான் இருக்கணும். நம்ம மனசு என்ன நினைக்குதோ அதைத்தான் உதடுகள் பேசணும்.
இந்த படம் ஃபுல்லாவே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பிப்டிஸ்ல நடக்கக்கூடிய ஒரு நார்மலான ஒரு மூவி. ஆனா இந்த படத்துல மதன மாளிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு வந்து வரும். உஷாநந்தினிக்கும் சிவாச்சாருக்கும் இடையே அந்த லவ் போர்ஷன் வரும்போது அந்த ஒரு பாட்டு வந்து வரும். எப்பவாவது நீங்க படம் பார்க்கும்போது யோசிச்சு பார்த்திருப்பீங்களா? படம் வந்து ஒரு கோணத்துல போயிட்டு இருக்கு. படத்துடைய கதாநாயகன் ஏழை, அவனோட என்விரான்மெண்ட்டுமே வந்து ரொம்ப கீழே வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பாட்டு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து இருக்கும். நீங்க எத்தனை பேர் இதை கவனிச்சிங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி சார் சூப்பரா ஒரு ட்ரெஸ் போட்டு ஹேர் ஸ்டைல்லாம் வந்து வேற மாதிரி வச்சு அந்த பாட்டு நடக்கிற அந்த விதமே வந்து வேற மாதிரி இருக்கும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா இந்த பாட்டு வந்து ஒரு கனவுல நடக்கிற மாதிரி தான் இதை வந்து எடுத்திருப்பாங்க. உஷானந்தினியோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தா இந்த பாட்டு வந்து நடக்கும். இப்ப நார்மலா வந்துட்டு ஒரு பாட்டு நடக்குது அப்படின்னா அதை எப்படி வேணா எடுத்துடலாம். பட் இது வந்து ட்ரீம்ல நடக்கக்கூடிய ஒரு சாங். அவங்க வந்து மைண்ட்ல தன்னோட லவ்வரை நினைச்சு ஒரு ஒரு விஷன் வந்து மைண்ட்ல வைக்கிறாங்க. அப்படி நடக்கக்கூடிய ஒரு பாட்டு அப்படின்றதுனாலதான் ஒரு மாதிரி ஒரு மூணு ஸ்டேஜ்ல வந்து வானத்துல நடக்கிற மாதிரி வந்து காட்டியிருப்பாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி சிவாஜி சாருக்கும் காஸ்டியூம் கொடுத்து அந்த என்விரான்மெண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா செட்டு சூப்பரா போட்டு வேற மாதிரி வந்து காட்டியிருப்பாங்க. படத்துக்கும் பாட்டுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையவே வந்து இருக்கும். இது நீங்க எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல, பட் நான் இதை வந்து கவனிச்சேன்.
மதன மாளிகையில் மந்திர மாலைகளா.
அதுக்கப்புறம் இந்த படத்துல நான் ரொம்ப வியந்து பார்த்த ஒரு சீன், இது எப்படி இவங்க யோசிச்சாங்க அப்படின்னு வந்து தெரியல. rajapart rangathurai தங்கச்சி, தங்கச்சியோட புருஷன் அவர் வந்துட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்காக போயிடுவாரு. அந்த கல்யாண வீட்டுல இருந்து ஒரு அழைப்பிதழ் வந்து இவங்க வீட்டுக்கு வந்திருக்கும். அப்போ rajapart rangathurai அதை பார்ப்பாரு. பார்த்த உடனேயே ஒரு ஆச்சரியம். ஏன்னா தன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணவன் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறானா அப்படின்ற ஒரு அதிர்ச்சி. அந்த டைம்ல வரும்போது தங்கச்சி அப்படியே உள்ள இருந்து வராங்க. இப்ப இதை வந்து தங்கச்சிக்கு தெரியக்கூடாது. சோ அப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கேயே ஒரு டிராமா கிரியேட் பண்றாரு. நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஒரு டிராமா ஒண்ணு கிரியேட் பண்றாரு. ஸோ டிராமா கிரியேட் பண்ணிட்டு தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களை உள்ள அனுப்பி வச்சுட்டு அந்த பத்திரிகையை வந்து கிழிச்சு வீசுறாரு. ஸோ இது வந்து நார்மலாவே ஒரு மனுஷனா யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்ப நீங்களும் நானும் இருக்கிறோம் அப்படின்னா இது எப்படி யோசிப்போம் அப்படின்றது தெரியாது. பட் ஒரு நாடகக்காரன் இதை எப்படி யோசிப்பான்? நாடகம் நடத்திட்டு இருக்க ஒருத்தவன் அவன் லைஃப்ல இப்படி நடந்தா என்ன யோசிப்பான்? அவன் நடிக்கிற மாதிரி தான் யோசிப்பான். ஸோ அப்ப அவர் என்ன பண்றாரு சிவாஜி சாரு, ஆஹ் நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லி நடிச்சுட்டு அப்படியே உள்ள போக வச்சுட்டு பேப்பரை வந்து கிழிச்சு போடுறாரு.
My God, என்ன சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing.
இப்ப இந்த படம் முழுவதுமே கலைஞர்களை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாம கலைஞர்களா அவமதிக்கிற மாதிரி சில விஷயங்களும் இந்த படத்துல நடக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்பியாரோட கேரக்டர் அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஆனா கலைஞர்களை மதிக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க அப்படின்றத காட்டணுன்றதுக்காக இவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, அப்படியே வந்துட்டு இந்த நம்ம ஸ்ரீகாந்த் இருக்காருல்ல, அவருடைய மாமனார், ஆஹ் நம்ம பாஸ்கருடைய மாமனார் கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரை வந்து காட்டியிருப்பாங்க. எப்படின்னா, தன் தங்கச்சி சொல்லிட்டாலே அப்படின்றதுக்காக தன் தம்பியை தேடி இவர் வந்து வருவாரு. ஆஹ் தம்பியோட வீட்டுக்கு, மாமனார் வீட்டுக்கு வருவாரு. அப்ப வந்து மாமனார் பாக்குறாரு. பார்த்த உடனே யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது rajapart rangathurai அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே வாங்க வாங்க என்ன வந்த உடனே போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மரியாதை வந்து கொடுக்குறாரு. ஸோ ஒரு கலைஞர்களை மதிக்கக்கூடியவங்களும் அப்போ இருந்தாங்க அப்படின்றதுதான் இந்த ஒரு இடத்துல வந்து அவங்க காட்டியிருக்காங்க.
நீ சிங்கம்தான்,
இந்த படத்துல நிறைய டிராமாஸ் வந்து நடக்கும். இந்த டிவோஷனல் சம்மந்தப்பட்ட மாதிரி நடக்கும், அப்புறம் வந்துட்டு பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டமா நிறைய நடக்கும். ஆனா ஒரே ஒரு டிராமா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். எப்படின்னா சின்ன குழந்தைங்க பாக்குற மாதிரி chinginuka chinna kili பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டுல வந்துட்டு ஒரு ஜோக்கர் வேஷத்துல வந்து சிவாஜி சார் வந்திருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு பாட்டு வந்து நடக்கும். அந்த பாட்டோட சுச்சுவேஷன் வந்து பாருங்களேன். ஆஹ் தங்கச்சி இறந்துட்டா. ஸோ நாடகம் வந்து நடிச்சே ஆகணும், எல்லாரும் வந்து உள்ள வந்துட்டாங்க. நமக்கு என்னதான் கஷ்டமா இருந்தாலும் நாடகத்தை நிறுத்த முடியாது. ஆக்சுவலா அவங்க என்ன பண்ணிருக்கலாம்னா, அந்த கஷ்டத்தோட இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டரை வச்சு நடிக்க வைக்கலாம். ஆனா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, ஒரு ஜோக்கர் வேடத்துல எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து சிவாஜி சார் நடிப்பாரு. அதாவது இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு கலைஞன் தனக்கு எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் சரி, தனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, தனக்கு முன்னாடி இருக்கிறவங்களை சிரிக்க தான் வைப்பான் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்த chinginuka chinna kili பாட்டுல லாஸ்ட் ஒரு லைன்லயும் வந்து இவங்க சொல்லியிருப்பாங்க.
இப்போ நான் இருக்கும் இருப்பு நாலு பேரு பொறுப்பு, நல்லா தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு.
நான் சிரிக்கிற நிலைமையில இல்ல, ஆனா நான் உங்களை சிரிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு பாட்டுல வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது. நீங்க ஒரு மூவியா நார்மலா நீங்க பார்க்கலாம், பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க உணர்ந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேதனையா வந்து இருக்கும். இந்த மாதிரி இந்த படத்துல வந்து காட்டியிருப்பாங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு விஷயத்தையுமே இவங்க படத்துல காட்டியிருப்பாங்க. கலைஞர்கள், ஐ மீன் நாடக கலைஞர்கள் வந்து எப்போ அழிஞ்சாங்க அப்படின்றது. நாடகம் எப்போ அழிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? சினிமா எப்போ வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சதோ அப்பதான் நாடகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சது. ஸோ அது அடியோட அழிஞ்சிட்டான்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து அடியோட அழிஞ்சிருச்சு, இப்போ இல்லவே இல்லை. ஆனா முன்னாடி வந்து ஃபிஃப்டிஸ் அண்ட் சிக்ஸ்டீஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அடியோடலாம் அழியல, சில இடங்கள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த அழியதுக்கு காரணமா இருந்தது எது? சினிமா தான் அப்படின்றத வந்து இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. அதாவது இப்ப இவங்களுக்கு போட்டியா வரணும் அப்படின்னா சினிமா தேட்டர் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நம்பியார் ஆசைப்படுவாரு. அப்படி ஆசைப்பட்டு ஒரு சினிமா தேட்டர் கட்டி ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு படத்தை ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க. மக்கள் எல்லாருமே நாடகம் பார்க்க வராம அந்த படத்துக்கு வந்து போயிட்டு இருப்பாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாடகத்தை விட்டுட்டு சினிமா பார்க்க வந்து மக்கள் போறாங்க அப்படின்னா அது மக்களோட தப்பு கிடையாது, ரசனைகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற விஷயத்தையுமே அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த படத்துக்கு போயிட்டு திரும்ப ஹரிச்சந்திரா நாடகம் பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருப்பாரு. அவர் வந்து பாத்துட்டு இருப்பாரு. அப்ப சொல்லுவாரு, சினிமால வர மாதிரி பண்ணியா, ஆஹ் சினிமால வர மாதிரி பாட்டு பாடியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இவங்க ஏன் இந்த சீன் வச்சிருக்காங்க அப்படின்னா, சோ மக்களோட ரசனையை வந்து காலம் போக போக மாறிக்கிட்டே தான் இருக்குமே தவிர மக்களை தப்பு சொல்லக்கூடாது. ஒரு விஷயம் அழியுது அப்படின்னா, ஒரு கலையில ஒரு ஏதோ ஒண்ணு அழியுது அப்படின்னா கலையோடைய புது தொடக்கம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். அது வந்து மக்களுடைய தப்பு இல்லை அப்படின்றதுதான் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா சத்திரத்துக்கு வந்து தங்குறாரு. சரி, சத்திரத்துல வந்து தங்கிட்டாரு, அதோட முடிஞ்சா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தம்பி வராரு. தம்பி வந்து ஒரு பயங்கரமான விஷயத்த பண்றாரு. சொந்த தம்பி முன்னாடியே ஒரு அண்ணனா நீங்க நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உண்மையிலே அந்த சீன் வந்து மறக்க முடியாத சீன். அண்ட் அதுல சிவாஜி சார் அந்த ஆக்டிங் வெளிப்படுத்திக்கிற விதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அண்ட் அதுக்கு அவரு சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம்,
பொய்யான வாழ்க்கை நிரந்தரம் இல்லைங்கிறத என் தம்பியும் தெரிஞ்சுக்கணும், அவனை பத்தி நீங்களும் புரிஞ்சுக்கணும்.
அதுல ஒரு பிஜிஎம் ஒண்ணு போட்டிருப்பாங்க. நான் வந்து நிறைய சிவாஜி சாரோட படங்கள் பார்த்திருக்கேன், பழைய படங்கள் சிக்ஸ்டி செவன்டிஸ்ல வந்த படங்கள் பார்க்கும்போது பிஜிஎம்ஸ் வந்து மேக்சிமம் வராது. பட் இந்த படத்துல வந்து பாட்டோட ஒன்றி போன ஒரு பிஜிஎம் வந்து இதுல எம்எஸ்வி கொடுத்திருப்பாரு. ரொம்ப சூப்பரா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், ஆஹ் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது பக்கத்துல வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மில் தொழிலாளிகள் வந்து ஆஹ் ஒரு கலைஞனுக்கு உதவி செய்யறாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்களேன்,
ஒரு தொழில் அழிஞ்சு போறதை இன்னொரு தொழிலாளி பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டான்.
ஒரு தொழில் அழியுது அப்படின்னா அது இன்னொரு தொழிலாளி பார்த்துட்டு இருக்க மாட்டான் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை ரொம்ப சூப்பரா இருக்குல்ல அது. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே மாறுது, ரசனைக்கு ஏற்ற மாதிரி புதுசு புதுசா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஐ மீன் அந்த ஹாம்லெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடகம் வந்து போடுவாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹாம்லெட் நாடகம் அப்படின்றது வந்து ஷேக்ஸ்பியர் எழுதுனது. அது ஃபாரின்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான, ஃபாரின் மட்டும் இல்ல வேர்ல்டு வைடாவே ரொம்ப ஃபேமஸான ஒண்ணு. ஸோ நாங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டோம் அப்படின்றத வந்து காட்டுறதுக்காக தான் ஹாம்லெட் நாடகத்தை வந்து அந்த இடத்துல காட்டியிருப்பாங்க.
வாழ்வதா சாவதா?
இதுல இன்னொரு விஷயமும் வந்து இருக்கு. நீங்க நார்மலா ஃபர்ஸ்ட் நாடகம் அந்த கொட்டைகள் நடக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட்ஸ் இருக்கும்ல, நாடகம் பார்க்குற டிக்கெட்ஸ், அது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஆஹ் அஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும். இதே இது இவங்க இப்போ இந்த ஹாம்லெட் நாடகம் போட்டதுக்கு அப்புறமா அண்ட் புதுசா மாறினதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு ரூபாயில இருந்து பத்து ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதாவது என்னோட வேல்யூ வந்து அதிகமாயிடுச்சு, நானும் வந்து உயர்ந்துட்டேன், என்னுடைய வேல்யூவும் அதிகமாயிடுச்சு அப்படின்றத வந்து காட்டுறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து காட்டியிருப்பாங்க. பிரச்சனையில இருந்து இப்போ சால்வ் ஆகி வெளியே வந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சிவாஜியோட ஹேர் ஸ்டைல்ல இருந்து சிவாஜியோட அந்த நடக்கிற விதம், பேசுறது எல்லாமே வந்து மாறி இருக்கும். இதை டிரான்ஸ்ஃபார்ம் எதுக்கு நினைக்கிறீங்க? ஒரு ஆடியன்ஸை நீங்க படம் பாக்குறீங்க அப்படின்னா நீங்க என்ன வேணா நினைக்கலாம். பட் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, கலைஞன் அப்படின்றவன் வந்து ஒரு தடவை விழலாம், ஆனா அவன் விழுந்ததுக்கு அப்புறமா விழுந்ததுக்கான காரணத்தை ஒன்ஸ் அவன் கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னா திரும்ப அவன் விழமாட்டான், அதுக்கடுத்து அவன் வந்து முன்னேறி பயங்கரமா போவான் அப்படின்றதுக்காக தான் தைரியசாலியான ஒரு கேரக்டரா வந்து இருக்கும். இதுக்கு முன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த சண்டை சச்சரவு எதுக்குமே போக மாட்டாரு, அமைதியா சாந்தமா நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போயிட்டு இருப்பாரு. மனுஷன் வந்து காஸ்டியூம்ல மாறினதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா சண்டைக்கு தான் போயிட்டு இருப்பாரு, சி போடா அப்படின்னு எல்லாம் சொல்லுவாரு. அவ்வளவு எனர்ஜெட்டிக்கா வந்து மாறிடுவாரு. ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு சீன் வந்து இருக்கு, நீங்க இதை கவனிச்சிங்களான்னு தெரியல. ரிஹர்சல் பாக்குற ஒரு சீன் இருக்கும்ல, நாளைக்கு வந்து நாடகம் அப்படின்னா இன்னைக்கு ரிஹர்சல் பார்த்துட்டு இருப்பாங்க இந்த திருப்பூர் குமரன் நாடகத்துக்காக. அப்ப அதுல வந்து சிவாஜ் சார் மியூசிக் டைரக்டர் ஒருத்தர் வந்து அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாரு. எப்படின்னா சொல்லி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு மியூசிக் டைரக்டரோட பேர் வந்து சொல்லியிருப்பாரு, நீங்களே கேளுங்க.
விஸ்வநாதன் பேங்க்.
விஸ்வநாதன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லையா? ஏன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், விஸ்வநாதன் தான் நம்ம எம் எஸ் விஸ்வநாதன் தான், வேற யாரு. நார்மலாவே இந்த படத்தோட music director M S Viswanathan தான். ஸோ எம் எஸ் விஸ்வநாதன் அப்படின்றத வந்துட்டு அவரோட உண்மையான அந்த ஒரு விஷயத்தை இந்த படத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சூப்பரா வந்து இருந்துச்சு. அண்ட் ஃபைனலா பாத்தீங்க அப்படின்னா திருப்பூர் குமரன் நாடகம் நடக்கும். அந்த நாடகத்துல அந்த ஒரு கலைஞன் வந்து உயிரை விட்டுருவாரு. அதுலயுமே ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, ஆஹ் கலைஞன் வந்து சாகும்போது கூட நடிச்சுக்கிட்டே தான் சாவான், அந்த கலையை வந்து உணர்ந்துட்டே தான் சாவான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவன் தான் உண்மையான கலைஞன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க, அதுதான் உண்மை. அதே மாதிரி rajapart rangathurai அப்படின்றவர் வந்து ஒரு மிகச்சிறந்த கலைஞன். அவர் வந்து இறக்கும் போது கூட நாடகம்லாம் முடிஞ்சு மேடையில இறந்துட்டாரு அப்படின்றத வந்து காட்டியிருப்பாங்க. படத்தோட ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கலைஞர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை எந்த மாதிரி இருக்கும், அது எப்படி அவங்க எதிர்கொள்வாங்க அப்படின்ற வரைக்கும் சூப்பரா ரிசர்ச் பண்ணி ஒரு சிறப்பு மிகுந்த எமோஷனல் கலந்த ஒரு படமா வந்து கொடுத்திருப்பாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இந்த படம் இருக்கும். இந்த படத்துல நான் இவ்வளவு விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் இந்த படத்தை நீங்க எந்த கோணத்துல எப்படி வேணா பார்த்துக்கலாம். பட் நான் பார்த்த கோணம் அப்படின்றது இது. இப்போ இந்த ஒரு எபிசோடு பத்தியும் இந்த rajapart rangathurai படத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இப்ப நான் சொல்ல வந்தால இந்த விஷயங்கள், சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் வந்து நீங்களும் நோட் பண்ணீங்களா இல்லையா, நான் சொல்ல வந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு, அதை கரெக்டா இல்லையா அப்படின்றதையும் வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒன்லி சிவாஜி கணேசன் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிக்ஸ்டி கே நெருங்கிக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.